சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தேவ சமூகத்தை சுமக்கிற பாத்திரங்களாக உங்களை என்னையும் கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, அவருடைய பிரசன்னத்திலிருந்து ஆண்டவர் இயேசு நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்தி, நீங்கள் அவருடைய ஊழியத்தை செய்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம் என்பதை அறிவீர்கள். ஆனால் அதை செய்வதற்கான சரியான உருவாக்குதலுக்கு தேவையான இந்த சத்தியத்தை உங்களோடு பேசி கொண்டிருக்கிறோம். ஊழியம் செய்வதற்கான சரியான கிறிஸ்தவ மாதிரி, கிறிஸ்துவை பின்பற்றுகிற முறையை தேவன் உங்களுக்குள்ள எனக்குள்ள ஆழமை பெற்றுக்கொள்ள உதவி செய்ய விரும்புகிறார். நாம் ஊழியம் செய்கிற பொழுது நமக்குள்ளே காணப்படக்கூடாத காரியம், நமக்குள்ளே கட்டி எழுப்பப்பட வேண்டிய காரியம் என்பதை குறித்து பேசிக்கொண்டு வருகிறோம். இயேசுவே சொல்லிக் கொடுத்த காரியங்கள். தொடர்ந்து பேதுருவிலே இதை குறித்த ஒரு குறிப்பை பார்க்கிறோம். ஒன்று பேதுரு ஐந்து மூன்றிலே இப்படியாய் ஊழியர்களுக்கு எழுதும் பொழுது ஒரு ஊழியனாக இருந்து பேதுரு அப்போஸ்தலன் எழுதுகிறார், சுதந்திரத்தை, அதாவது தேவனுடைய ஜனம் என்ற சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாக கண்காணிப்பு செய்யுங்கள். அப்போ ஊழியம் செய்கிற ஒவ்வொருவருக்கும் காணப்பட வேண்டிய ஒரு காரியம், நான் ஊழியக்காரன், எல்லாரும் நான் சொல்றபடி செய்யுங்க, உட்காரணும் உட்காரணும், எந்திரினா எந்திரிக்கணும், இங்கே போ அங்கே போ, இதை செய் அதை செய்யன்னு சொல்லி ஊழியம் செய்கிற பொழுது நாம் ஜனங்களை வேலை வாங்குகிறவர்களாக, அவர்கள் வேலைக்காரர்களும் நாம் எஜமான்கள் போல் இருக்கிற அப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் செயல்படுகிறவர்களாக அல்ல, மாறாக நாம் மற்றவர்களுக்கு முன்பாக அவர்களை மாதிரி காண்பித்து, நான் இப்படி செய்கிறேன், இதை பார்த்து நீங்களும் செய்யுங்கள் என்று சொல்லி நம்மையே ஒரு மாதிரிகளாக முன்மாதிரிகளாக காண்பிக்கணுன்றதான் அந்த வசனம் சொல்றாரு. இப்போ இருமாப்பை ஆளுகிறேன்னு நினைச்சு உலகத்தில் இருக்கிற அதிகாரிகள் எப்படி செய்கிறாங்க பார்க்குறீங்களா? அவங்க போனால் அவங்க போய் உட்காந்துட்டு மற்றவங்க பார்த்தீங்க, வா அந்த உட்கார, அதை போய் எடுத்துட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க இல்லையா? அதான் இருமாப்பாய் ஆளுகை செய்கிற காரியம். ஆனால் ஊழியக்காரர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. ஊழியன் என்றாலே வேலைக்காரன் சொன்னேன் இல்லையா? அப்போது மந்தைக்கு மாதிரிகளாக இருங்கள்னு சொல்லுகிறார். இப்போ தேவனும் கையில் கொடுக்குற ஜனங்கள் ஒரு நபராக இருக்கலாம், பத்து நபராக இருக்கலாம், அஞ்சு நபராக இருக்கலாம், மூணு நபராக இருக்கலாம், நூறு பேராக இருக்கலாம், ஆயிரம் பேராக இருக்கலாம். நீங்கள் எந்த இடத்துலலாம் ஊழியம் செய்யறக்கா போகிறீங்களோ அந்த இடத்துல உங்களை மற்றவங்க அப்படியே உயர்த்தி பார்க்கணும், உனக்கு பெருமையாக பேசணும் அப்படின்னு சொல்லி உங்களை தூக்கி நிறுத்தணும்னு சொல்லி நினைக்காதீங்க. அவங்களுக்கு முன்மாதிரியாய் வாழுங்கள். அதான் பவுல் சொல்கிறாரு, பேதுரு சொல்லும்போது சொல்கிறாரு, மந்தைக்கு மாதிரிகளாக கண்காணிப்பு செய்யுங்கள். அப்போது ஒரு உண்மையான ஊழியக்காரனுடைய சுபாவம், குணாதிசயம் மற்றவர்களுக்கு பணிவிடைக்காரராக இருந்து மற்றவர்களுக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படிப்பட்டதாக வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டை கொடுக்கிறதா இருக்க வேண்டும். அப்படி ஒரு காரியத்தை செய்கிறதுக்காக தான் உங்களை என்னை கர்த்தர் ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறார். அப்போ நாம் செய்கிற ஊழியம் நம்மை பார்க்கிற அவர்களும் இது போன்ற ஊழியத்தை செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வைக்க வேண்டும். அதான் எடுத்துக்காட்டு.
நாம் செய்கிற ஊழியத்தை பார்த்துட்டு அவங்க பலன் அடைஞ்சிட்டு அவங்க போயிட்டு மறுபடியும் பழைய வாழ்க்கை வாழ்வதோ அல்லது நம்மளை பார்த்து அவங்க இடறி போவதுக்கு ஏதுவான தவறான மாதிரியை பெற்றுக்கொண்டு போவது கூடாது என்பது தான் இந்த சொல்ல. மந்தைக்கு மாதிரிகளாக இருங்கள். ஒரு நல்ல எடுத்துக்காட்டு உள்ள ஒரு வாழ்க்கை வாழுங்க, முன்மாதிரி உள்ள ஒரு வாழ்க்கை வாழுங்க. பணிவிடை செய்கிற காரியம், உதவி செய்கிற காரியம், சேவை செய்கிற காரியம், ஜெபிக்கிற காரியம், அவங்களோடு கூட அமர்ந்து அவங்களுடைய இருதயத்தை இருக்கிற பாரங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது கவனித்து கேட்டு கரிசனைப்படுகிற காரியம், இதெல்லாம் முன்மாதிரி. இதை நீங்கள் செய்கிற பொழுது உங்ககிட்ட இருந்து கற்றுக்கொண்டு அவங்களையும் கர்த்தர் அதே போல ஒரு வாழ்க்கை வாழ, கிறிஸ்தவ வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கணும், கிறிஸ்தவர்கள் என்ன சொன்னால் இப்படி தான் வாழ்வாங்க என்ற ஒரு காரியம் உங்களுக்கும் எனக்கும் அவங்க வழியாக கொண்டு செல்வதற்கான காரியமாக கர்த்தர் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தை உடையவராக இருக்கிறார். அப்போ நமக்குள்ள இந்த ஒரு தரிசனம் உண்டாவதாக, இந்த ஒரு வெளிச்சம் உண்டாவதாக. ஆண்டவர் என்னை பயன்படுத்த வேண்டும், நான் ஆளுகை செய்கிறவனாக, அதிகாரியை போல் நடக்கிறவனாக அல்ல, பணிவிடைக்காரனாக முன்மாதிரி காண்பிக்கிற வாழ்க்கை வாழ தேவன் நமக்கு கிருபை கொடுப்பாராக. இப்படி வாழ்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் எந்த தவறுமே செய்ய மாட்டோம், ஒரு பழுது இருக்காதுன்னு சொல்லி அர்த்தம் அல்ல. மாறாக ஒவ்வொரு முறையிலையும் நமக்குள்ள ஒரு தவறு செய்துவிட்டோம் உடனே அதுக்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை போல நான் இந்த காரியத்தில் தம்மை தாழ்த்துகிறவர்களாக குறைவை ஒத்துக்கொண்டு இனிமேலும் மற்றவர்களுக்கு நான் இடரல் உண்டாகக்கூடாது என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் எழும்பி அவங்களுக்கு சாட்சியாக வாழ்கிற ஒரு காரியத்துக்குள்ள வருவதற்கு கர்த்தர் நம்மை அழைக்கிறார் என்றால் அதை நீங்கள் பிடித்துக்கொள்ள வேண்டும் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். தேவனுடைய பலப்படுத்தல் உங்களுக்குள்ளே பெருகுவதாக. பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்தி வழிநடத்துவாராக. எங்களை நடத்துகிற தேவனே, உம்முடைய அன்பு கரங்களுக்குள்ள நாங்கள் இந்த பூமியில் வாழ்கிற பொழுது நாங்கள் மந்தைக்கு, உம்முடைய ஜனத்திற்கு, உம்முடைய சுதந்திரத்துக்கு நாங்கள் எப்படிப்பட்ட விதத்தில் எங்களுடைய வேலை செய்ய வேண்டும், ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிற வார்த்தைகளை எங்கள் ஆவியிலே தங்க வைத்து எங்கள் செயல்பாட்டுகளை வெளிப்பட வைப்பீராக. இந்த பிள்ளைகள் எழுப்பப்பட்டு பயன்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.